ஈரான் israel பதற்றம், நாங்கள் இஸ்ரேலோடு நிற்கிறோம், சவுதி அரேபியா திட்டவட்டம். israel எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் இதுவரை உலகமே கண்டிராத ஆயுதங்கள் மூலம் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், ஈரான் எச்சரிக்கை. இத்தனை பதற்றங்களுக்கு மத்தியிலும் ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஏன் இலங்கை வருகிறார்? டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். சிரியாவினுடைய டமஸ்கஸ் பகுதியில் இருக்கிற ஈரானினுடைய தூதரகத்தின் மீது israel வான்வழி தாக்குதலை மேற்கொண்டதன் காரணத்தினால ஈரானினுடைய 7 ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்தது கடந்த ஏப்ரல் 1ஆம் திகதி. இந்த சம்பவத்துக்கு எதிர்வினையாற்றுகின்ற விதத்தில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஈரான் israel மீது திடீர் ஏவுகணை தாக்குதல்களை தொடுத்திருந்தது. இதில் 170 ட்ரோன்கள், 30 குரூஸ் ஏவுகணைகள், 120 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக ஈரான் கூறியிருக்கிறது. இந்த ஏவுகணை தாக்குதல்களிலே 99 விதமான ஏவுகணைகளை நாங்கள் வான்பரப்பில் வைத்தே அழித்து விட்டோம் என்று israel அறிவித்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலினுடைய முக்கியமான இராணுவ தளங்கள், முக்கியமான ஆயுத கிடங்குகளை இலக்கு வைத்துதான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம். அந்த ஆயுத கிடங்குகள், இராணுவ தளங்கள் பல அழிக்கப்பட்டு விட்டன என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து 2 நாட்கள் கடந்திருக்கின்ற நிலையிலே ஈரானை இஸ்ரேலும் இஸ்ரேலை ஈரானும் இப்படியாக அச்சுறுத்தி வருகின்ற பின்னணியிலே மத்திய கிழக்கிலே பதற்றமும் அதிகரித்திருக்கிறது. எவ்வாறாயினும் ஈரானினுடைய இந்த அதிரடி தாக்குதல்களுக்கு israel இப்போதைக்கு எதிர்வினை ஆற்றுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கு காரணமும், ஒருவேளை israel ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை தொடுக்க நினைத்தால் நாங்கள் அவர்களோடு நிற்க மாட்டோம் என்று அமெரிக்கா ஏற்கனவே அறிவித்து விட்டது. இது அறிவிப்பு அப்படிங்கிறத விட இஸ்ரேலை அமெரிக்கா கைவிட்டு விட்டது என்பதே பொருத்தமாக இருக்கும். ஆனாலும் ஐரோப்பிய நாடுகளினுடைய சில நாடுகள் israel பக்கம் நிற்கின்ற நிலையில்தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அவசர கூட்டமும் நடைபெற்றிருந்தது. அந்த அவசர கூட்டத்திலும் கூட இஸ்ரேலினுடைய பிரதிநிதி ஈரானை முழுமையாக திட்டி தீர்த்திருந்தார். ஈரான் என்பது ஒரு தீவிரவாத நாடு, அங்கே தீவிரவாதிகள் தான் இருக்கிறார்கள், அத்தோடு அந்த நாடு கொள்ளையர்களை கொண்ட நாடு என்றெல்லாம் அவர் திட்டி தீர்த்திருந்தார். ஆனால் ஈரானோ அதற்கு பதிலடியாக, நாங்கள் எங்களுடைய இராணுவ வீரர்களை கொன்றமைக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறோம், அந்த தாக்குதலை தான் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்று கிண்டலாக சொல்லிவிட்டார்கள். எவ்வாறாயினும் இந்த தாக்குதல்களுக்கு israel உடனடியாக எதிர்வினையாற்றும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, அடிக்கடி நிமிடத்துக்கு நிமிடம் பல அச்சுறுத்தல்களை விடுத்து வந்தாலும் கூட ஈரானினுடைய இன்றைய நாள் மிகவும் அமைதியாக தான் சென்று கொண்டிருக்கிறது. அந்த நாட்டிலே இன்றைய தினம் பாடசாலைகள் வழமை போன்று நடைபெறுகின்றன. அதே நேரம் அரசு சேவைகளும் வழமை போன்று நடைபெறுகின்றன. அந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு இது ஆஸ் யூசுவல் இன்னொரு நாளாக மட்டுமே இருக்கிறது என்றுதான் அந்த நாட்டு மக்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கின்ற பேட்டிகளிலே தெரிவித்திருக்கிறாங்க.
ஆனால் ஈரானினுடைய இந்த அதிரடி தாக்குதல்களுக்கு israel உடனடியாக எதிர்வினையாற்றும் வரை சர்வதேச சமூகம் பார்த்து கொண்டிருக்குது அப்படின்னு யூரோப்பியன் யூனியனினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்திருக்கின்ற தகவல்களும் சர்வதேச ஊடகங்களிலே பேசப்படுகின்றன. அப்படி ஒரு வேளை ஈரான் மீது israel தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா கூறியிருக்கிறார். சீனாவினுடைய பிரதமரோடு தொலைபேசியிலே அழைப்பை மேற்கொண்டு பேசியிருந்த நிலையில இந்த விவகாரம் குறித்து அவர் அறிவித்திருக்கிறார். ஒருவேளை israel எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அதற்கான பதிலடிகள் அதனை விடவும் பல மடங்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று வெள்ளை மாளிகையை, அமெரிக்காவையே நாங்கள் அறிவித்துதான் இருக்கிறோம், வெள்ளை மாளிகைக்கும் நாங்கள் அச்சுறுத்தல் விடுத்துதான் இருக்கிறோம் என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். அத்தோடு israel எங்கள் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் இதுவரை உலகமே கண்டிராத ஆயுதங்கள் மூலம் எங்கள் பக்கத்திலிருந்து நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், அதனுடைய விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என்று ஈரானினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் பாதுகாப்பு குழு உறுப்பினருமான அபுல் ஃபஸ்ல் கூறியிருக்கிறார். எவ்வாறாயினும் இந்த அச்சுறுத்தல்கள் அறிவிப்புகள் காரணமாக மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய பதற்ற நிலை உருவாகி இருப்பதாகத்தான் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய KNA செய்தி முகமையை மேற்கோள் காட்டி த ஜெருசலம் போஸ்ட் இன்னும் ஒரு தகவலை இப்படி வெளியிட்டிருக்கிறது. ரியாத், அதாவது சவுதி அரேபியாவினுடைய ரியாத் israel பக்கம் நிற்பதாக அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே israel பக்கம் நிற்கின்ற அமெரிக்கா, ஜோர்தான், பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளோடு சேர்ந்து நாங்களும் இஸ்ரேலின் பாதுகாப்புக்காக நிற்போம் என்று ரியாத் கூறியிருக்கிறது என்றே அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சவுதி அரேபியா நேரடியாக israel பக்கம் நிற்கிறதா, இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறதா, சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறாரா என்ற தகவல்களை தேடி பார்க்கின்ற பொழுது எங்கிருந்தும் உத்தியோகபூர்வமான தகவல்களை எங்களால் பெற முடியுமாக இருக்கவில்லை. ஆனால் KNA செய்தி முகமையை மேற்கோள் காட்டி த ஜெருசலம் போஸ்ட் இப்படியான ஒரு தகவலை ஒருவேளை திசை திருப்புவதற்காக வெளியிட்டிருக்கிறதா என்ற கேள்வியும் இதற்குள்ளே உருவாகி இருக்கிறது. எவ்வாறாயினும் ஈரானினுடைய இந்த அதிரடி தாக்குதல்களை எதிர்த்து israel எப்படியான தாக்குதல்களை நடத்த வேண்டும், israel எப்படியான தாக்குதல்களை நடத்தினால் தங்கள் நாட்டையும் பாதுகாத்துக் கொண்டு ஈரான் மக்களுக்கு எதிராக செயற்பட முடியும் என்ற தகவல்களை திரட்டுவதற்காக வேண்டி இஸ்ரேலினுடைய யுத்த படையினுடைய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றிருந்த நிலையில் எந்த முடிவுகளும் இல்லாமல் தான் அந்த கூட்டம் முடிவுக்கு வந்தது. ஆனால் மீண்டும் முடிவுகளை எடுப்பதற்காக வேண்டி அந்த கூட்டம் நடத்தப்பட்டு இருக்கிறது. இன்றைய தினம் அந்த கூட்டம் நடத்தப்படும் என்ற தகவல்கள் ஏற்கனவே வெளியாக இருந்தன. இப்படியான பதற்ற நிலைகளுக்கு மத்தியிலே மீண்டும் ஒரு போர் உருவாக்கிவிடக் கூடாது என்றுதான் மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஒருவேளை israel ஈரானை நேரடியாக தாக்கிவிட்டால் ஈரானும் நேரடியாக இஸ்ரேலை தாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும். இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலும் இராணுவ பலமும் ஆயுத பலமும் மிகவும் மேலோங்கிய நிலையிலே இருக்கிறது என்பதுதான் அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. இப்படியான பதற்ற நிலை ஒரு பக்கம் நிலவி வருகின்ற பின்னணியில் தான் எதிர்வருகின்ற 24ஆம் தேதி ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வர இருக்கிறார். ஈரானினுடைய கடனுதவியில் உருவான உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காக வேண்டி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு அவர் கைகோர்க்கிறார் என்ற தகவல்கள் தான் வெளிவந்திருக்கின்றன. 2011ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த உமா ஓயா திட்டம் 2015ஆம் ஆண்டு நிறைவு பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட பல்வேறு காரணங்களினால் 2020ஆம் ஆண்டே அது நிறைவுக்கு வரும் என்று அப்பொழுது அறிவிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தின் மூலம் 120 மெகாவாட் மின்சாரத்தை பிரதான மின்கட்டமைப்புக்குள் உள்வாங்குவதற்கான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் 15,000 ஏக்கர் நிலப்பரப்பிலே வேளாண்மை நெற்பயிர் செய்கை செய்வதற்கான இரு போகங்களுக்கு தேவையான நீரினையும் இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பதுல்ல, பண்டாரவெல, மொனராகல பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கான குடிநீர் வசதியையும் கூட இந்த திட்டத்தின் மூலம் வழங்க முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, இந்த திட்டத்திற்கு செலவழிக்கப்பட்ட மொத்த தொகைகள் என்ன, ஈரானுக்கு அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைக்கு பின்னணியிலும் கூட ஈரான் எப்படி இலங்கைக்கு உதவியது என்ற தகவல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பை இன்னொரு பதிவில் நாங்கள் பார்க்கலாம். எப்படியாயினும் இந்த பதற்ற நிலைகளுக்கு மத்தியிலே ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கை வருகின்ற விவகாரம் பிராந்திய ரீதியிலான நாடுகளினுடைய ராஜதந்திர உறவுகளிலே பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுமோ என்ற கோணத்திலும் சில கேள்விகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தடுத்த தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். எப்படியாயினும் இன்னும் ஒரு யுத்தம் மூண்டுவிடக் கூடாது என்றுதான் உலகம் எதிர்பார்க்கிறது. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.